உங்கள் விமான பயணங்களை எப்பொழுதும் இலகுவாக்கி தருபவர்கள் ஜூரிச் இ ஃப்ளை. உலகின் எப்பகுதிக்கும் விமான சீட்டுக்கள் வழங்குவோர். விசேடமாக இலங்கை இந்திய பயணங்களுக்கான விமான டிக்கெட்டுகளை இ ஃப்ளையில் பெற்றுக்கொள்ளும் ஒவ்வொரு வேளைகளிலும் சிறப்பு சலுகைகள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. இ ஃப்ளை லங்ஸ்ட்ராச இருநூற்று பதினான்கு எண்ணாயிரத்து ஐந்து ஜூரிச். எம் தமிழ் உறவுகளே வணக்கம். சுவிட்சர்லாந்து செய்திகளுக்காக வணக்கம் சன் தவராஜா அவர்களே.
வணக்கம் S K Rajan அவர்களே, வணக்கம் எம் தமிழ் உறவுகளே.
உலகம் பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருக்கின்றது. இந்த சந்தர்ப்பத்திலே உலக பொருளாதார மன்றத்தினுடைய ஐம்பத்தாறாவது மாநாடு சுவிட்சர்லாந்து நாட்டிலே டாவோஸில் நடைபெறுகின்றது. இந்த மாநாட்டில் உலகில் இருந்து பல நாடுகளை சேர்ந்தவர்கள் நிச்சயமாக கலந்து கொள்வார்கள் என்பது எல்லோருக்குமே தெரிந்த விடயம். ஆனாலும் இந்த சந்தர்ப்பத்தில் எந்தெந்த நாடுகளை சேர்ந்தவர்கள் கலந்து கொள்கின்றார்கள் என்பது பற்றிய விவரங்களை இப்பொழுது நீங்கள் அறிய தாருங்கள்.
ஆம், இந்த உலக பொருளாதார மன்றத்தினுடைய மாநாடு உரையாடல் மனப்பாங்கு என்கின்ற தொனிப்பொருளிலே இந்த வருடம் நடைபெறுகின்றது. இந்த வருடத்துக்குரிய ஐந்து விடயங்கள் இந்த மாநாட்டிலே கலந்துரையாடப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. போட்டி உலகில் எவ்வாறு ஒத்துழைப்பது, வளர்ச்சிக்கான புதிய மூலங்களை எவ்வாறு கண்டறிவது, மனித முதலீட்டை எவ்வாறு மேம்படுத்துவது, நவீன மயமாக்கலின் அளவு மற்றும் மேம்பாட்டை கட்டியெழுப்புதல், எல்லைகளுக்கிடையே வளத்தை கட்டியெழுப்புதல் ஆகிய ஐந்து அம்சங்களிலே இந்த மாநாடு நடைபெற இருக்கின்றது. இந்த மாநாட்டிலே கலந்து கொள்வதற்காக மூவாயிரம் பிரதிநிதிகள் அழைக்கப்பட்டிருக்கின்றார்கள். நூற்றி முப்பது நாடுகளிலிருந்து அவர்கள் இந்த மாநாட்டிலே கலந்து கொள்கின்றார்கள். அதிலே அறுபத்தி நான்கு நாடுகளினுடைய தலைவர்கள் கலந்து கொள்கின்றார்கள். குறிப்பாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வருகை தந்திருக்கின்றார். அவர் ஆறு வருடங்களுக்கு பின்னர் சுவிட்சர்லாந்து நாட்டுக்கு வருகை தருகிறார் என்பது குறிப்பிடத்தக்க விஷயம். இதை தவிர ஐரோப்பிய ஆணைக்குழுவின் தலைவியாகியுள்ள உர்சுலா வொண்டர் லெயன், ஜெர்மன் ஜனாதிபதி ஃப்ரெட்ரிக் மேட்ஸ், அர்ஜென்டினாவின் அதிபர் யாவியர் மிலாய், உக்ரைன் அதிபர் விளாடிமிர் செலன்ஸ்கி மற்றும் இஸ்ரேலின் ஜனாதிபதியான ஐசக் ஹெர்சாக் ஆகியோர் விசேடமாக இந்த மாநாட்டிலே கலந்து கொள்வதாக செய்திகளிலே வெளியாகியுள்ளன. இது தவிர உலக மன்றங்கள் அதன் பிரதிநிதிகளாக ஐக்கிய நாடுகள் சபையின் செயலாளர் நாயகம் அன்டோனியோ குட்டரஸ் அவர்கள் கலந்து கொள்கிறார்கள். உலக வர்த்தக மையத்தினுடைய பணிப்பாளர் நாயகமாக உள்ள என்கோச்சி ஒகஞ்சோ இவேலா கலந்து கொள்கின்றார். நேட்டோ அமைப்பினுடைய செயலாளர் நாயகம் மார்க் ரொட்டே ஆகியோர் முக்கிய பிரதிநிதிகளாக இந்த மாநாட்டிலே கலந்து கொள்கின்றனர்.
உலகின் அறுபத்தி நான்கு நாடுகளுடைய தலைவர்கள் கலந்து கொள்வதாக நீங்கள் தகவல் தந்திருக்கின்றீர்கள். இதிலே குறிப்பாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வருகை தருகின்ற இந்த இடத்திலே டென்மார்க் நாட்டில் இருந்து பிரதிநிதிகள் கலந்து கொள்கின்றார்களா? இது பற்றிய தகவல் நிச்சயமாக உங்களிடத்தில் இருக்கும் என்று நம்புகின்றேன். கூறுங்கள்.
டென்மார்க் நாட்டினுடைய பொருண்மைய அமைச்சர் மோர்டன் பொட்ஸ்கோவ் அவர்கள் இந்த மாநாட்டிலே கலந்து கொள்வதாக அந்த மாநாட்டு அழைப்பிதழிலே பெயரிடப்பட்டிருந்தது. ஆனால் இன்று தற்போது எங்களுக்கு கிடைத்திருக்கின்ற இந்த செய்தியின்படி அவருடைய பயணம் வந்து இரத்து செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. இதற்கான காரணமாக அவருடைய பயண ஏற்பாடுகளில் சில பிரச்சனைகள் இருந்ததாக சொல்லப்பட்டாலும் உண்மையான காரணம் இந்த கிரீன்லாந்து விவகாரமாக இருக்கும் என்று செய்திகளிலே பேச்சுக்கள் அடிபடுவதை பார்க்க முடிகின்றது. கிரீன்லாந்து என்பது டென்மார்க்குக்கு சொந்தமான ஒரு நிலப்பிரதேசம். அந்த நிலப்பிரதேசத்தை பலவந்தமாக வேணும் தான் அடைந்தே தீர்வேன் என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் கூறி தொடர்ச்சியாக கூறி வருகின்ற இந்த நிலையிலே இங்கு ட்ரம்ப் அவர்களும் வந்திருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையிலே டென்மார்க் பொருண்மை அமைச்சருடைய இந்த பயணம் ரத்து செய்யப்பட்டிருப்பதை எங்களால் பார்க்க முடிகின்றது. இதை தவிர ஈரானிலே தற்பொழுது ஒரு அமைதியின்மை ஏற்பட்டிருப்பதை நாங்கள் அனைவரும் அறிவோம். அந்த ஈரான் வெளியுறவு அமைச்சர் அந்த நாட்டின் பிரதிநிதியாக அப்பாஸ் அர்ச்சி அவர்கள் கலந்து கொள்வதாக முன்னர் பெயரிடப்பட்டிருந்தது. ஆனால் அவருடைய அழைப்பு இரத்து செய்யப்பட்டிருப்பதாகவும் அவர் இந்த மாநாட்டிலே கலந்து கொள்ள மாட்டார் என்கின்ற தகவல்களும் வெளியாகி இருக்கின்றன. அதற்கு காரணமாக சொல்லப்படுவது இந்த அவருக்கான அழைப்பை ரத்து செய்ய வேண்டும் என்று பலரும் பல தரப்பிலிருந்தும் அழுத்தங்கள் பிரயோகிக்கப்பட்ட காரணத்தால் இந்த மாநாட்டினுடைய ஏற்பாளர்கள் அந்த பயணத்தை ரத்து செய்திருக்கின்றார்கள் என்ற செய்திகள் வெளியாகிருக்கின்றன. ஏற்கனவே நாங்கள் அறிந்த விஷயம், இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டிலே உக்ரைன் மீது ரஷ்யா படையெடுப்பு நடத்தியதை தொடர்ந்து இந்த உலக பொருளாதார மன்ற மாநாட்டுக்கு ரஷ்யாவுக்கு அழைப்பு இல்லாமல் இருக்கின்ற அந்த சூழ்நிலையிலே ரஷ்யாவில் இருந்து ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் அவர்களுடைய சிறப்பு தூதுவராக உக்ரைன் சமாதான பேச்சுவார்த்தையிலே கலந்து கொள்கின்ற கிரில் டிமித்ரேவ் அவர்கள் சுவிட்சர்லாந்து நாட்டுக்கு வருகின்றார். இந்த டாவோஸ் மாநாட்டிலே கலந்து கொள்ள வருகின்ற அமெரிக்க பிரதிநிதிகளோடு அவர் பேச்சுவார்த்தை நடத்துவது உள்ளதாக அந்த தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடைய இந்த உக்ரைன் விவகாரம் தொடர்பான சிறப்பு தூதுவரான ஸ்டீவ் விட்காஃப் அவர்களும் ட்ரம்ப் அவர்களுடைய மருமகனான ஜெராட் குஷ்னர் அவர்கள் இருவரையும் இவர் சந்தித்து பேசுவார் என்று தகவல்கள் வெளியாகிருக்கின்றன. ஏற்கனவே இந்த உக்ரைன் விவகாரத்துக்கு ஒரு தீர்வு காண்பதற்கான முனைப்புகள் வேகமாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற சூழ்நிலையிலே இந்த பேச்சுக்கள் ஒரு முடிவுக்கு வரக்கூடியதாக இருக்கும் என்று நம்பப்படுகின்றது.
ஒரு பக்கத்திலே பிரச்சனைகளை நிறைவுக்கு கொண்டு வருவதற்கான ஆயத்த பணிகள் நடைபெறும் அதே வேளையில் இன்னொரு பக்கத்தில் புதிய புதிய பிரச்சனைகள் உருவாகி கொண்டிருப்பதை நீங்கள் நிச்சயமாக அறிந்திருப்பீர்கள் என்று நம்புகின்றேன். கிரீன்லாந்து தொடர்பான பிரச்சனையில் இப்பொழுது இன்னொரு புதிய விடயம் பேசப்பட்டிருக்கிறது. அதனை அமெரிக்க அதிபரே அறிவித்திருக்கிறார். பிப்ரவரி மாதம் முதலாம் தேதியில் இருந்து வரி, அந்த வரி ஜூன் மாதத்தில் மீண்டும் அதிகரிக்கப்படும் என்று கூறியிருக்கிறார். ஆகவே இந்த கிரீன்லாந்து நாட்டை கைப்பற்றுவது என்பதில் அமெரிக்க அதிபர் மிக உறுதியாக இருக்கிறார். இது தொடர்பாக இந்த மாநாட்டில் ஏதாவது பிரஸ்தாபிக்கப்படுமா? இது பற்றிய செய்திகள் நீங்கள் அறிந்துள்ளீர்களா?
கிரீன்லாந்து விவகாரம் தொடர்பாக வெளிப்படையாக ஒரு பேச்சுவார்த்தை நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் பெரும்பாலும் இல்லை என்றே நான் நினைக்கின்றேன். ஏனென்றால் இந்த விவகாரத்தில் America வோடு நேரடியாக முரண்படுவதற்கு யாரும் தயாராக இல்லாத ஒரு சூழ்நிலையில் தான் இப்பொழுது இந்த ஐரோப்பிய நாடுகள், குறிப்பாக இந்த நேட்டோ எனப்படுகின்ற அமைப்பில் உள்ள ஐரோப்பிய நாடுகள் அவ்வாறுதான் சிந்தித்து செயல்படுவது போன்று தெரிகின்றது. இந்த டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் விதித்த வரி விதிப்பு தொடர்பாக ஒவ்வொரு நாடும் தனித்தனியாக கண்டனங்களை வெளியிட்டிருந்தாலும் கூட அவர்கள் அதற்கு மேலான நடவடிக்கை எதையும் எடுப்பதற்கு அவர்கள் தயாராக இருக்கவில்லை. ஒரு அடையாளமாக இந்த நாடுகள், குறிப்பாக எட்டு நாடுகள், ட்ரம்ப் அவர்களுடைய அந்த வரி விதிப்புக்குள் நேரடியாக வருகின்ற இந்த எட்டு நாடுகளும் தங்களுடைய படைகளை ஒரு சிறு சிறு எண்ணிக்கையில் கிரீன்லாந்து நாட்டுக்கு அனுப்பி தங்களுடைய ஆதரவை வெளிப்படுத்தி இருந்தாலும் கூட ஜெர்மன் அரசாங்கம் தான் அனுப்பி வைத்த படைகளை மீள பெற்றுள்ளதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே இந்த ட்ரம்ப் அவர்களுடன் நேரடியாக மோதுவதை தவிர்த்து இவர்கள் வேறு வகையிலான ஒரு அழுத்தத்தை பிரயோகிப்பார்கள் என்றுதான் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த அழுத்தம் ட்ரம்ப் விடயத்தில் வெற்றி பெறுமா என்பது கேள்விக்குரியது.
இந்த டென்மார்க் வெளிவார மன்னிக்கவும் பொறுமை அமைச்சரினுடைய பயணம் ரத்து செய்திருப்பது செய்யப்பட்டிருப்பது என்பதும் ஒரு வகையிலே ட்ரம்ப் அவர்களுடனான ஒரு மோதலை தவிர்ப்பதற்காக சில வழி ஏற்பாட்டாளர்களே இத்தகைய ஒரு உத்தியை கடைபிடித்திருக்கலாம் என்கின்ற ஊகமும் இந்த விஷயத்திலே இருக்கின்றது. ஆகவே நீங்கள் எதிர்பார்ப்பதை போன்று இது ஒரு பேசு பொருளாக இந்த மாநாட்டிலே அமையாது என்பது என்னுடைய பார்வையாக இருக்கின்றது.
இந்த மாநாட்டிலே இலங்கையில் இருந்து யார் வருகின்றார்?
இலங்கையிலிருந்து பிரதமர் ஹருணி அமரசூரிய தலைமையிலான ஒரு குழுவினர் வந்து கலந்து கொள்ளுகின்றார்கள். அவர்கள் பத்தொன்பதாம் தேதி இலங்கையிலிருந்து புறப்பட்டு சுவிட்சர்லாந்து நாட்டை வந்தடைந்தார்கள். அவர்கள் இந்த மாநாட்டிலே உரையாற்றுவதற்கான வாய்ப்பு கிடைக்குமா என்பது தெரியாது. ஆனால் அவர்கள் இந்த மாநாட்டிலே பக்க நிகழ்வுகளிலே கலந்து கொண்டு பல்வேறு விடயங்களை பேசுவார்கள் என்பது எதிர்பார்க்கப்படுகின்றது. உதாரணமாக இலங்கைக்கான முதலீடுகளை ஈர்ப்பது தொடர்பாக அவர்கள் கலந்து கலந்துரையாடுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஏனென்றால் உலகத்தினுடைய பெரு வணிக நிறுவனங்களுடைய பிரதிநிதிகள், முக்கியஸ்தர்கள் இந்த மாநாட்டிலே கலந்து கொள்வது வழக்கம். ஆகவே இந்த வாய்ப்பை பயன்படுத்தி இலங்கைக்கு தேவையான மூலதனத்தை, முதலீட்டை ஈர்ப்பதற்கான வழிவகைகளை ஹரிணி அமரசூரிய தலைமையிலான குழுவினர் ஆராய்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.
இந்த மாநாடு நடைபெறுகின்ற ஏக நேரத்தில் ஜூரிச், டாவோஸ் ஆகிய இடங்களில் இந்த மாநாட்டுக்கு எதிராக ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றுள்ளன. இது பற்றி நீங்கள் தரக்கூடிய தகவல்கள் எவை?
டாவோஸ் நகரிலே அங்குள்ள நகரசபை முன்றலிலே ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று நடைபெற்றது. அறுநூறு பேர் வரையானோர் அதிலே கலந்து கொண்டிருந்தார்கள். பொதுவாக அவர்கள் ஆயுத போட்டா போட்டி, பெரு வணிக நிறுவனங்கள், டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அவர்களுடைய வெளியுறவு கொள்கை என்பவர்களை என்பவற்றை எதிர்ப்பவர்களாகத்தான் அந்த ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொண்டவர்கள் இருந்தார்கள். அது தொடர்பான கோஷங்களையும் அவர்கள் எழுப்பினார்கள், பதாதைகளையும் தாங்கியிருந்தார்கள். ஆனால் மிகவும் அமைதியான முறையிலே இந்த ஆர்ப்பாட்டம் நட நடைபெற்றது. ஆனால் சூரிச் நகரிலே இந்த டாவோஸ் ஆர்ப்பாட்ட ஊர்வலம் நடைபெற்றதை அதே சம நேரத்திலே சூரிச் நகரிலும் ஒரு ஆர்ப்பாட்ட ஊர்வலம் நடந்தது. வழக்கமாக சூரிச் நகரம் சுவிட்சர்லாந்து நாட்டின் வர்த்தக தலைநகரான சூரிச் நகரத்திலே இடதுசாரிகளுடைய பிரசன்னம் அதிகம். இந்த இடதுசாரி அமைப்புகள் தான் இந்த ஆர்ப்பாட்ட ஊர்வலத்தையும் ஏற்பாடு செய்திருந்தார்கள். இரண்டாயிரம் பேர் வரையிலானோர் இதிலே கலந்து கொண்டதாக காவல்துறை தகவல்கள் தெரிவிக்கின்றன. வீதிகளை மறைத்து பதாதைகளை தாங்கி அவர்கள் நடத்திய ஆர்ப்பாட்டங்களிலே வான வேடிக்கைகள் உட்பட பல விடயங்கள் நடந்தேறி இருக்கின்றன.
அவர்களுடைய பிரதான கோரிக்கை வாசகம் ட்ரம்ப் not welcome, அதாவது ட்ரம்புக்கு இங்கே இடமில்லை என்பதாகத்தான் இருந்தது. ட்ரம்பினுடைய வெளிநாட்டு வெளியுறவு கொள்கை வழக்கமாக சுவிட்சர்லாந்து நாட்டிலே அல்லது உலகம் முழுவதிலே இருக்க இடதுசாரிகளால் எதிர்க்கப்படுகின்ற ஒன்றாக இருக்கின்ற சூழலிலேயே தற்பொழுது வெனிசுவேலா மீதான ட்ரம்பினுடைய தாக்குதல், ஈரான் மீதான அச்சுறுத்தல், கிரீன்லாந்து தொடர்பான விடயம் என்பவை அவருக்கு மேலும் அதிக எதிர்ப்பை சம்பாதித்து தந்திருக்கின்றது என்பதை புரிந்து கொள்ள முடிகின்றது. அதன் ஒரு வெளிப்பாடாகவே இங்கு இந்த ஆர்ப்பாட்டங்கள், ஊர்வலங்களிலே கலந்து கொள்பவர்கள் ட்ரம்புக்கு எதிரான கோஷங்களை எழுப்பி இருப்பதை பார்க்க முடிகின்றது. இதிலே ஒரு விஷயம் பொதுவான விடயத்தை குறிப்பிட வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. இந்த உலக உலக பொருளாதார மன்றம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டிலே உருவாக்கப்பட்டது. ஜெர்மன் பொருளாதார நிபுணரான கிளவுஸ் ஷ்வாப் என்பவர்தான் இந்த உலக பொருளாதார மன்றத்தை நிறுவியவர். தற்பொழுது இந்த வருடம் அவருடைய தலைமையில் தான் இந்த உலக பொருளாதார மன்றத்தினுடைய மாநாடு தொடர்ச்சியாக நடைபெற்று வந்தது. ஆனால் இந்த வருடத்திலே அவர் இந்த மாநாட்டிலே கலந்து கொள்ளவில்லை. காரணம் என்னவென்றால், இந்த மாநாட்டினுடைய ஏற்பாட்டாளர்களாக தற்போது இருப்பவருக்கும் அவருக்கும் இடையிலான ஒரு கருத்து முரண்பாடு இந்த அவருடைய வருகையை இம்முறை சாத்தியமற்றதாக ஆக்கி இருக்கின்றது. இது ஒரு விடயம். இரண்டாவது விடயம், இந்த மாநாடு தொடர்பான மாற்று கருத்தாளர்களுடைய விமர்சனங்களும் கவனத்திலே கொள்ளப்பட வேண்டிய விஷயம் என்னவென்றால், பொதுவாக இந்த கொள்கை வகுப்பாளர்கள் என இருப்பவர்கள் உலகளாவிய அடிப்படையிலே அது நாடுகளாக இருந்தாலும் சரி அல்லது உலகளாவிய மன்றங்களாக இருந்தாலும் சரி, பூட்டிய அறைக்குள்ளே ஏசியில் இருந்து கொண்டு அவர்கள் முடிவுகளை எடுக்கின்றார்கள். வீதியிலே வறுமையிலே வாடுகின்ற சாமானிய மக்களுடைய குரலாக அவர்கள் இல்லை என்கின்ற விமர்சனங்கள் பொதுவாக வைக்கப்படுவதை நாங்கள் அறிவோம். இந்த விஷயத்திலும் அவ்வாறுதான் இந்த டாவோஸ் மாநாடு தொடர்பான விமர்சனங்களிலும் அதே விவ விடயங்கள் சுட்டிக்காட்டப்படுகின்றன. நாடுகளின் தலைவர்களாக இவர்கள் இருக்கின்றார்கள். பெரு வணிக நிறுவனங்கள், பெரு என்று சொல்லுகின்ற பொழுது மெகா என்றுதான் நாங்கள் ஆங்கிலத்திலே அழைக்கின்ற அந்த மிக மிக பெரிய வணிக நிறுவனங்களுடைய தலைவர்கள் இங்கே கலந்து கொள்கின்றார்கள். ஆனால் இவர்கள் யாரை பிரதிநிதித்துவப்படுத்துவார்கள், யாருடைய நலன்களை பிரதிநிதித்துவப்படுத்துவார்கள் என்ற கேள்வியை எழுப்பினால் சாதாரண மக்களுடைய நலன்களுக்கு அங்கே இடம் இருக்கின்றதா என்ற கேள்வியும் கூடவே எழுகின்றது. இத்தகைய விமர்சனங்கள் தான் இந்த மாநாடு தொடர்பாக முன்வைக்கப்படுகின்றது. இது ஒரு மிகப்பெரிய செல்வந்தர்களின் ஒரு ஒன்று கூடலாகத்தான் இருக்கின்றதை ஒழிய இது சாமானிய மக்களுக்குரிய நன்மை பயக்கின்ற முடிவுகளை எட்டப்படுகின்ற ஒரு விடயமாக இங்கே இல்லை என்பதுதான் தொடர்ச்சியாக இந்த ஐம்பத்தி ஆறு வருடங்களிலும் நடைபெற்ற மாநாடுகளிலும் அது நிரூபிக்கப்பட்டிருக்கின்றது. ஏனென்றால் இங்கே இந்த மாநாட்டிலே எந்த விதமான ஒரு தீர்க்கமான முடிவும் எடுக்கப்பட்டதும் இல்லை, அந்த முடிவுகள் முழுமையாக நடைமுறைப்படுத்தப்பட்டதும் இல்லை என்பதை இந்த மாநாட்டினுடைய வரலாறாக இருக்கின்றது. ஆகவே சாதாரண மக்கள், சாமானிய மக்கள், வறுமை கோட்டிலே வாழுகின்ற மக்கள் இந்த மாநாட்டை எதிர்ப்பதிலே ஒரு நியாயம் இருக்கின்றது என்பதைத்தான் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது.
உலகின் செல்வந்தர்கள் கூடும் மாநாடு, செல்வந்தர்கள் கூடி பேச இருக்கின்ற மாநாடு என்பது பற்றி நீங்கள் ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்ற வேளையில் அங்கே எழுப்பப்பட்ட கோஷங்களோடு அவற்றையும் நீங்கள் எடுத்து கூறியிருக்கின்றீர்கள். இந்த மாநாடு தொடர்பாக மிக காரசாரமான விமர்சனங்களும் வெளியாகி இருக்கின்றன இல்லையா?
ஆம், நிச்சயமாக. நான் இப்பொழுது குறிப்பிட்டதை போன்று இது சாமானிய மக்களின் குரலாக இந்த மாநாடு இல்லை. சாமானிய மக்களினுடைய குறைகளை இந்த மாநாடு பிரதிபலிப்பதில்லை. மிகப்பெரிய வணிக நிறுவனங்களின் உரிமையாளர்களும் உலக நாடுகளினுடைய, குறிப்பாக முதலாளித்துவ நாடுகளினுடைய தலைவர்களும் இணைந்து தங்களுக்குள்ளே பங்கு பிரித்துக் கொள்கின்ற ஒரு மாநாடாகத்தான் இது இருக்கின்றதை ஒழிய அடித்தட்டு நிலையில் இருக்கின்ற உலக மக்களினுடைய வாழ்வியலிலே இது வந்து எந்தவித செல்வாக்கும் செலுத்தாத, எந்தவித ஒரு கருணையும் காட்டாத ஒரு மாநாடாகவே இது நடந்து கொள்கின்றது என்பதுதான் பெரும்பாலான விமர்சகர்களின் கருத்தாக இருக்கின்றது.
மிக்க நன்றி ஷான் தவராஜ் அவர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் சந்தித்துக் கொள்வோம். வணக்கம்.
உங்களுக்கும் நன்றி, வணக்கம்.
உங்கள் விமான பயணங்களை எப்பொழுதும் இலகுவாக்கி தருபவர்கள் ஜூரிச் இ ஃப்ளை. உலகின் எப்பகுதிக்கும் விமான சீட்டுக்கள் வழங்குவோர். விசேடமாக இலங்கை இந்திய பயணங்களுக்கான விமான டிக்கெட்டுகளை இ ஃப்ளையில் பெற்றுக்கொள்ளும் ஒவ்வொரு வேளைகளிலும் சிறப்பு சலுகைகள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. இ ஃப்ளை லங்ஸ்ட்ராச இருநூற்று பதினான்கு எண்ணாயிரத்து ஐந்து ஜூரிச்.